ஒன்னும் வேண்டாம். நல்லா திட்ட வேண்டியது, அப்புறம் கிஸ் தந்து சமாளிக்க வேண்டியது, அதெல்லாம் இனி என்கிட்ட நடக்காது. விடு என்னை. கிச்சன் எங்கே இருக்குன்னு காட்டு. நான் போய் ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறமா உனக்கு ஸ்ட்ராங்கா போடுறேன் என்று கூறிவிட்டு நிஷா எழ, நிஷாவை இழுத்து மடியில் போட்டவன் சொல்லாமல் கொள்ளாமல் அவள் இதழை தன் இதழோடு சேர்த்து கொண்டான். அதை தடுக்கத் துடித்தவள் அவன் போதையோடிய கண்ணை பார்த்து அதில் தெரிந்த சோர்வை பார்த்துவிட்டு அமைதியாக அவனுக்கு ஒத்துழைத்தாள். அவனா விடும் வரை நிஷா அவனை விலக்கவில்லை. தன் தேவை தீரும் வரை நிஷாவின் இதழோடு உறவாடியவன் மெல்ல விலகிவிட்டு, நான் நாளைக்கு சொல்லவா பேபி என்று கேட்டான். நீ ரொம்ப டயர்டா இருக்கன்னு எனக்கு புரியுது. ஆனா பேபி நம்மகிட்ட டைம் இல்ல. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னவோ பெருசா செய்யறீங்க. அது என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம கல்யாணத்தை பத்தியே யோசிக்கணும். உன் அண்ணன் இப்படி வனவாசத்துல இருக்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது சரியா வராது. நீ வெயிட் பண்ணு, நான் டீ எடுத்துட்டு வரேன் என்று எழுந்து சென்றவள் இருவருக்கும் டீயுடன் வந்தாள். விமல் அந்த இடத்திலேயே அப்படியே அசையாமல் இருக்க ஃப்ரெஷ்அப் ஆயிருக்கலாமே. எழுந்திரு, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா என்று விமலை எழுப்பி விட்டவளுக்கு காலையில் இருந்து போட்டிருக்கும் உடை எரிச்சலை கொடுத்தது. ஆனாலும் மாற்றுடை இல்லாமல் என்ன செய்வதென்று நினைத்து டீயை எடுத்து குடித்தாள். அதற்குள் அவனும் வந்துவிட்டான். வந்தவன் கப்போர்ட்டை திறந்து ஒரு உடையை எடுத்து நிஷாவிடம் கொடுத்தான். என்ன இது என்று நிஷா கேட்க, உனக்கு சாரி எடுக்கும்போது இந்த ட்ரெஸ்ஸை சேர்த்து எடுத்தேன், மாடல் நல்லா இருந்துச்சு என்றான் டீயை எடுத்துக்கொண்டு. நைட்டியா? நான் நைட்டி போட மாட்டேன் என்று கூறிக்கொண்டே அதை எடுத்து பார்த்தவள் சிரித்தாள். நிஷா எப்போதும் போடும் இரவு உடைய மாதிரி உள்ளது. இந்த அளவுக்கு திருமணத்திற்கு தயாராக இருந்தவனை ஏமாற்ற வேண்டுமா என்ற எண்ணம் தோன்றினாலும் பேச்சிலும் நடையிலும் நிதானமாக இவளை கடந்து சென்ற சூர்யா நிஷாவின் நினைவில் ஆடினான். உடனே எழுந்து சென்று உடையை மாற்றிக்கொண்டு வந்தவள் யோசனையுடன் அமர்ந்திருந்தவன் அருகில் அமர்ந்து அவன் கையை கோர்த்து கொண்டு அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். நிஷாவின் உச்சந்தலையில் முத்தமிட்டவன், எங்கே இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியல நிஷா அம்மா. எங்க அண்ணன் மாதிரி ஒரு சாதுவான ஒருத்தனை இந்த சமுதாயம் ஒரு கொலைக்காரனா மாத்தி இருக்கு என்றவன் அமைதியாக இருந்தான். பிறகு சந்தியா என்றான். இந்த பெயரை கேட்டதும் விசுக்கேன்னு நிமிர்ந்து அமர்ந்தாள் நிஷா. எந்த சந்தியாவை பத்தி பேசுற பேபி? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புது வருஷத்துல காணாம போன சந்தியாவை பத்தி பேசுறியா? அவளுக்கு ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் இருக்காங்க என்று நிஷா கூற, விமல் நிஷாவை சின்ன சிரிப்புடன் பார்த்தான். இதுவரை நிஷா சென்றிருக்கிறாளே என்றது அந்த சிரிப்பு. அவதான். அவ காணாமல் எல்லாம் போகல, காணாம ஆக்கிட்டாங்க அந்த 4 பொம்பளை பொறுக்கிகளும் என்றான் விமல். விமல், ஏதாச்சும் மோசமான ஃப்ளாஷ்பேக் இருக்குதாம்மா? எதுக்கு கேட்குறேன்னா நான் எல்லாத்திலையும் ஸ்ட்ராங் தான். ஆனா இந்த மாதிரினா எனக்கு என்னவோ ஆயிடுது என்று நிஷா மிரட்சியுடன் கூற, அப்போ இத்தோடு விட்டுடுவோம், நீ எதையும் கேட்காதே என்றான் விமல். அப்படி விட முடியாது, நான் பத்திரமான இடத்துல இருந்துக்கிறேன், அப்புறமா நீ சொல்லு என்றவள் எழுந்து விமல் புறம் திரும்பி அவனுக்கு 2 புறமும் காலை போட்டுக்கொண்டு அவனை அணைத்தபடி இப்போ சொல்லு என்றாள் நிஷா. அவளை அணைத்து கொண்டவன் அண்ணனும் அவளும் காதலிச்சிருக்காங்க, சந்தியா வீட்டில் கொஞ்சம் ஏழ்மை. இவ வருமானத்துல தான் வீடு ஓடி இருக்கு. அதனால காதல் கல்யாணம் எல்லாம் அவ பெற்றோருக்கு அதிர்ச்சியா இருக்குமுன்னு சந்தியா தன் காதலை வெளியே தெரியாம பாத்துக்கிட்டா. என் அண்ணனுக்கும் அவளுக்கும் மட்டுமே தெரியும் அவங்க காதல் கதை. அன்னைக்கு டிசம்பர் 31. மறுநாள் அண்ணன் வெளிநாடு போறதா இருந்திருக்கு. அதனால அண்ணனை பார்க்கணும்னு வேலையை விட்டு வந்த பிறகு வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருக்கா. ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு சூர்யாவின் பின்னந்தலையில் யாரோ அடிக்க அண்ணன் மயங்கிட்டான் என்று விமல் கூறிக்கொண்டே வந்தவன் நிஷாவின் உடலில் ஒரு நடுக்கத்தை உணர்ந்தான். பேபிம்மா என்று விமல் நிஷாவின் முதுகை தடவி கொடுக்க, சொல்லு என்று அவன் பிடரி முடியை நன்றாக அழுத்தி பிடித்து கொண்டாள் நிஷா. Gang rape. இவனுக்கு மயக்கம் தெளிஞ்ச பிறகும் அவனுங்க சந்தியாவை விடல. இவனை கட்டி வச்சுட்டு இவன் கண்ணு முன்னாலே என்று விமல் கூறிக்கொண்டிருக்கும் போதே நிஷா அழுவது இவனுக்கு புரிந்தது. ஆனாலும் நிஷாவின் கையில் தன் அண்ணனின் உயிர் இருப்பதாக அவனுக்கு பட்டதால் அவன் தரப்பு நியாயம் இவளுக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்ததால் விமல் தொடர்ந்தான். எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஆதாரம் இருக்கக்கூடாதுன்னு அவ முகத்துல ஆசிட் ஊத்தி அடிக்கக்கூடாத இடத்துல எல்லாம் அடிச்சு சந்தியாவை கொடுமை பண்ணி குத்து உயிரும் குறை உயிருமா விட்டுட்டு இவனையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டானுங்க. அப்பவே சந்தியா கோமாவுக்கு போயிட்டா. இவனுக்கு அவளை என்ன பண்ணனு தெரியல. அவளை அங்கேருந்து வெளியே கொண்டு வந்தா மொத்தமா போன இவ மானம் கொஞ்சம் கொஞ்சமா மீடியாவில் போகும். சந்தியாவை இந்த நிலைக்கு ஆளாக்கியவனுங்களை சட்டம் தண்டிக்காம கூட போகும் என்று சூர்யாவுக்கு தோன்ற அவளை அப்படியே தூக்கிட்டு போயிட்டான். இப்போ சந்தியாவை ஒரு இடத்துல வச்சிருக்கான். இவன் டாக்டர் நண்பன் ஒருவன் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கான். யாருமே ரெண்டு பேரையும் தேடவோ கண்டுபிடிச்சிடவோ கூடாதுன்னு. கார்ல பெட்ரோல் டேங்க் வெடிச்சு இவன் இறந்துட்டதா எல்லோரையும் நம்ப வச்சுட்டான். சூர்யா இறந்துட்டான்னு தான் நானும் நினைச்சிருந்தேன். எனக்கு ஒரு வாரம் போன பிறகுதான் தகவல் சொல்லி அனுப்பினான் என்று விமல் முடிக்க, 4 பேரை கொல்ல எதுக்காக 2 வருஷம் இழுத்தாரு உங்க அண்ணன் சூர்யா? அந்த வசந்தும் அந்த லிஸ்டில் இருக்கிறவன் தானே, இன்னும் அவன் ஏன் உயிரோடு இருக்கிறான் என்று நிஷா அழுது கொண்டே கேட்க, அவன் செய்யற இந்த வதத்துக்கு தண்டனையை ஏத்துக்க தயாரா இருக்கான். ஆனால் அவன் கடமை அவனை தடுக்குது. சந்தியா இன்னும் அதே நிலையில தான் இருக்கா. அவளை இவன் தான் பாத்துக்கிறான். அவனால் அடிக்கடி அவளை தனியே விட்டுட்டு வர முடியாது. அதனால ரொம்பவே நிதானமா பிளான் போடுவான். சரியா தூக்கி முடிச்சிடுவான். அதுக்கு டைம் இழுக்குது என்றான் விமல். இடையில நீ என்ன பண்ற பேபி? நீ தான் கொலை செய்யற மாதிரி என்னை பயம் காட்டி பதற வச்சிட்டியே ஏன் என்றாள் நிஷா. எனக்கு எங்க அண்ணனுக்கு இருக்கிற மாதிரி எந்த கடமையும் கிடையாது. சந்தியாவுக்கு அவன் தேவை. நான் யாருக்கும் தேவையில்லை. என் அண்ணனுடைய இந்த போராட்டத்துல நான் அவனுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவியா இருக்கணும். அவன் மாட்டிக்கிற சூழ்நிலை வரும்போது அவனுக்கு பதிலா நான் தான் தண்டனையை ஏற்பேன். எவன் கண்டுபிடிக்க போறான்? அவனுங்களுக்கு ஒருத்தன் வேணும் தண்டனை கொடுக்க. அது நானா இருப்பேன். எங்க உருவ ஒற்றுமை அதுக்கு ஹெல்ப் பண்ணும் என்று விமல் கூற, சூர்யாக்கு இதுல சம்மதம் இல்லதானே என்று கேட்டாள் நிஷா. எப்படி இருக்கும்? எப்பாச்சும் ஹெல்ப் கேட்பான் ஏதாவது வேணும்னா. அதுக்கு மேலே சூர்யா என்கிட்ட பேசுறது கூட கிடையாது. ஆனா அவன் அசைஞ்சா கூட எனக்கு தெரியற மாதிரி நான் செட் பண்ணி வச்சிருக்கேன், அவனுக்கே தெரியாம அதனால அவன் ஆட்களை கடந்தும் இடத்துல, கொலை செய்யும் நேரத்துல, பாடியை அப்புறப்படுத்தும் நேரத்துல எல்லாம் நான் அவனுக்கே தெரியாமல் அங்கேதான் இருப்பேன். உன்ன மாதிரி ஒரு ஆள் கிளம்பி வரும்போது முதல் சந்தேகம் என்மேல்தான் விழும். ஊரை பொறுத்த மட்டிலும் என் அண்ணன் உயிரோடு இல்லையே என்றான் விமல். ஆனா எனக்கு இப்போ எல்லாமே தெரியுமே என்று நிஷா கூற, அது உன்னை தாண்டி போகாது. போனா உன் பேபி உனக்கு இல்ல, அதை உனக்கு தனியா சொல்ல வேண்டாமே என்றான் விமல். எனக்கு இப்போ நல்லா தூங்கணும், ஏதாச்சும் தூக்க மாத்திரை இருந்தா தா என்றாள் நிஷா. அவனை விட்டு விலகி எழுந்து நின்று கொண்டு வேறு பக்கம் பார்த்தபடி. விமல் எழுந்து போய் கட்டிலுக்கு அருகில் இருந்த ஒரு டிராயரை திறந்து ஒரு மாத்திரையை எடுத்துக் கொடுக்க விமல் கையில் இருந்த பாட்டிலை பார்த்தாள் நிஷா கேள்வியாக. பாதி நாள் இப்போ உனக்கு இருக்கிற நிலைதான் எனக்கும். தூக்கமே வராது, ஆனா தூங்கியே ஆகணும், அதான் இது என்றவன் நிஷாவுக்கு அறையும் தனக்கு ஒன்றும் எடுத்துக்கொள்ள விமலின் கையில் இருந்த இரண்டையும் தட்டிவிட்டவள் அவனை அணைத்துக் கொண்டாள். காட்டில் இருப்பவன் காதலித்து காதலியின் துயரத்தில் நரக வேதனைப்படுகிறான் என்றால் இங்கே அவனுடன் உடன் பிறந்துவிட்டு இவன் நரக வேதனைப்படுகிறான் என்று நிஷாவுக்கு புரிந்தது. இதை இப்படியே விடக்கூடாது என்று எண்ணியவள், நான் தான் இனி உனக்கு தூக்க மாத்திரை, நாளைக்கு காலையில அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கல்யாணத்தை கேன்சல் பண்றோம், கேட்டா ஜோசியர் சொன்னது சரிதான்னு சொல்றோம், அந்த டைம்ல உங்க அண்ணனை போய் பார்த்து அடுத்து என்ன பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்றோம், அந்த வசந்தையும் ஸ்கெட்ஸ் போட்டு தூக்கி பார்சல் போடுறோம், இன்னும் நிறைய பண்றோம், ஓகே இப்போ வா தூங்கலாம், நான் உன்னை தூங்க வைக்கிறேன், இனி நீ கோபத்துல எவ்வளவு திட்டினாலும் நான் பிரேக்கப் பண்ணவே மாட்டேன், நீ பாவம், வாடா பேபி என்றவள் விமலை அணைத்துக் கொண்டாள். இவளோடு கட்டிலில் நிஷாவின் மார்பில் தலையை வைத்து படுத்திருந்தாலும் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டே இருந்தவனை உச்சி முகர்ந்து கன்னம் தடவி முத்தமிட்டு ஒருவாறு தூங்க வைத்தாள் நிஷா. நிஷா வெகு நேரம் தூக்கம் வராமலே இருந்தாள். அவளை அறியாமலேயே எப்போது தூக்கினோம் என்று தெரியாமல் தூங்கி போனாள். நாளை விடியும் வேளை நிஷாவுக்கு பல பொறுப்பை வைத்திருந்தது. விமலின் துயரம் துடைப்பாளா இந்த தூரிகை?